தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. கடந்த தேர்தலில் முறையாக செலவு கணக்கு காட்டாத பதினோராயிரத்து அறுநூற்று நாற்பது பேர் இந்த தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தமிழக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் தேதியை சென்னை கோயம்பேட்டில் உள்ள மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் மாநில தேர்தல் ஆணையர் சீதாராமன் நேற்று வெளியிட்டார். அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர் பதவிகளுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிகளுக்கும் அக்டோபர் பதினேழு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்பு மனுவை இன்று முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை தாக்கல் செய்யலாம். வேட்பு மனுக்கள் மீதான ஆய்வு அக்டோபர் நான்காம் தேதி நடைபெறும். வேட்பு மனுக்களை திரும்ப பெற கடைசி நாள் அக்டோபர் ஆறாம் தேதியாகும். அன்று பிற்பகல் மூன்று மணி வரை வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம். தேர்தலில் பதிவான வாக்குகள் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி எண்ணப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி பதவியேற்றுக் கொள்வார்கள். மேயர், துணை மேயர் உள்ளிட்ட பதவிகளுக்கான மறைமுக தேர்தல் நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெறும். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவிக்கும் மற்ற அனைத்து உள்ளாட்சி மன்றங்களின் தலைவர், துணைத் தலைவர் பதவிகளுக்குமான மறைமுக தேர்தல் நவம்பர் இரண்டாம் தேதி நடைபெறும் என மாநில தேர்தல் ஆணையர் சீதாராமன் தெரிவித்தார்.
முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் நாள் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு.
பனிரண்டு மாநகராட்சிகளில் தொள்ளாயிரத்து பத்தொன்பது உறுப்பினர் பதவிகளுக்கும் நூற்று இருபத்து நான்கு நகராட்சிகளின் மூன்றாயிரத்து அறுநூற்று பதிமூன்று உறுப்பினர் பதவிகளுக்கும் ஐநூற்று இருபத்தெட்டு பேரூராட்சிகளின் எட்டாயிரத்து இருநூற்று எண்பத்து எட்டு வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கும் முப்பத்து ஒரு மாவட்ட ஊராட்சிகளுக்கான அறுநூற்று ஐம்பத்தைந்து வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கும் முன்னூற்று எண்பத்து எட்டு ஊராட்சி ஒன்றியங்களின் ஆறாயிரத்து நானூற்று எழுபத்து ஒரு வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கும் பனிரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கு ஊராட்சி மன்ற தலைவர் பதவிகளுக்கும் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்து நான்கு ஊராட்சி மன்ற உறுப்பினர் பதவிகளுக்கும் வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெறவுள்ளது. ஊரக உள்ளாட்சிகளில் முதன்முறையாக கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் ஊராட்சி ஒன்றியத்தில் மின்னணு இயந்திரங்கள் மூலம் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிட்டு செலவு கணக்கை தாக்கல் செய்யாத பதினோராயிரத்து அறுநூற்று நாற்பது பேர் தேர்தலில் நிற்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட முடியாது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று சாதாரண தேர்தல்களில் தேர்தல் செலவு கணக்குகளை முறையாக தாக்கல் செய்யவில்லை உரிய நேரத்தில் என்ற காரணத்திற்காக நகர்ப்புற உள்ளாட்சிகளில் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு நபர்களும், ஊரக உள்ளாட்சிகளில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு நபர்களும், ஆக மொத்தம் பதினொன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பது நபர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு தேர்தலில் நிற்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டு உள்ளனர்.
ஊராட்சி தலைவர், ஊராட்சி வார்டு உறுப்பினர் பதவிகளுக்கான தேர்தல் மட்டும் கட்சி அடிப்படையில் அல்லாமல் நடைபெறும் என்றும், மற்ற பதவிகளுக்கான தேர்தல் அனைத்தும் கட்சி அடிப்படையில் நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News seven Tamil.